உலக சுகாதார மையமும் யுனிசெஃப் என்ற ஐக்கிய நாடுகள் குழந்தைகள் நிதியமும் உருவாக்கிய ORS எனப்படும் ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன் என்பது நீர் சத்தை கொடுக்கும் எளிய உயிர்காக்கும் ஒரு முக்கிய சிகிச்சை முறையாகும். வயிற்றுப்போக்கு, கடுமையான வாந்தி, வெப்பம் தொடர்பான நோயால் உடலில் ஏற்படும் நீர்ச்சத்து குறைவு சிகிச்சையாக உலகமெங்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சர்வதேச அளவில் வயிற்றுப்போக்கு நோயால் மரணத்தின் விளிம்புக்கு சென்ற மில்லியன் கணக்கான குழந்தைகளின் உயிரை ORS காப்பாற்றியுள்ளதாக உலக சுகாதார மையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் பழச்சாறு பானங்கள், சர்க்கரை பானங்கள், எலக்ட்ரோலைட் பானங்கள் மற்றும் எனர்ஜி பானங்கள் என எல்லா பானங்களும் ORS லேபிளை ஒட்டி சந்தையில் விற்கப்பட்டு வந்தது. இந்தியாவில் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளின் இறப்புக்கு ஒரு முக்கியமான காரணமாக வயிற்றுப்போக்கு உள்ளது. சர்க்கரை சேர்க்கப்பட்ட பானங்களில் ORS லேபிளை ஒட்டி விற்பனை செய்தால் அதை குடிக்கிற குழந்தைகளின் உயிருக்கே ஆபத்தாக முடியும். உலக சுகாதார அமைப்பின் வழிகாட்டுதல்களின்படி 1 லிட்டர் ORSஇல் 2.6 gram sodium chloride, 1.5 gram potassium chloride, 2.9 gram sodium citrate மற்றும் 13.5 கிராம் டெக்ஸ்ட்ரோஸ் ஆகியவை இருக்க வேண்டும். ஆனால் ORS லேபிளை ஒட்டி விற்பனை செய்யப்படும் சர்க்கரை பானங்களில் 1 லிட்டருக்கு 120 கிராம் சர்க்கரை இருக்கிறது. மேலும் நீர் சத்து குறைவால் ஏற்படும் உயிரிழப்பை தடுக்கும் எலக்ட்ரோலைட்ஸ் மிக குறைந்த அளவிலேயே உள்ளது. ஆதாரத்துடன் இதை நிரூபித்த தெலுங்கானாவை சேர்ந்த டாக்டர் சிவரஞ்சனி சந்தோஷ் சர்க்கரை பானங்களில் ORS label ஒட்டி விற்பனை செய்யப்பட்டு வருவதை எதிர்த்து கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சட்ட ரீதியாக போராடி வருகிறார். கடந்த 2022ஆம் ஆண்டில் இது தொடர்பாக தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்தார். தெலுங்கானா உயர்நீதிமன்றமும் இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தை கேட்டுக்கொண்டது. இதனையடுத்து கடந்த அக்டோபர் 14ஆம் தேதி ORS தொடர்பாக உணவு நிறுவனங்களுக்கு முன்பு வழங்கப்பட்ட அனைத்து அனுமதிகளும் ரத்து செய்யப்படுவதாகவும் ORS தரமில்லாத எந்த ஒரு உணவுப் பொருளையும் ORS என்ற பெயரில் விற்கக்கூடாது என்று இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் உத்தரவிட்டது. இந்நிலையில் கடந்த நவம்பர் 20ஆம் தேதி உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் சட்டத்தின் கீழ் சில்லறை விற்பனை மற்றும் மின் வணிக தளங்களில் இருந்து ORS தரமில்லாத ஆனால் ORS label ஒட்டிய பானங்களை உடனடியாக அகற்ற இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவின் அனைத்து மாநில உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் மின் வணிக தளங்கள் மற்றும் சில்லறை விற்பனை கடைகளில் ஆய்வு மேற்கொண்டு ORS என்ற வார்த்தையை தவறாக பயன்படுத்தும் தயாரிப்புகளை அடையாளம் கண்டு அவற்றை உடனடியாக அகற்றி எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை பற்றி அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
ORS என்று பெயரிடப்பட்ட பானங்களில் உலக சுகாதார மையத்தின் தரநிலைகளுக்கு ஏற்ப உள்ளதா என பார்த்து வாங்க வேண்டும் என்றும் அல்லது மருந்தாளுநர்களிடம் சொல்லி ORS வாங்க வேண்டும் என்றும் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.
Tamil செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.